அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு இந்த கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய இந்த நிலை, குரு பெயர்ச்சி, ராகு வந்து சனியோடைய நட்சத்திரத்துக்கு வர்றது மூலயமா ஏற்படக்கூடிய நிலை, சனி வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய நட்சத்திரத்துக்கு வந்துட்டார். இந்த இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, விருச்சிக ராசிக்கு ஆறில் குரு இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்கள், வயிற்று வலி பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவுகள், பிரிவுகள், குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிந்திருந்த நிலை, நண்பர்களிடையே கருத்து வேறுபாடு, இப்படி நிறைய ஏராளமான எதிர்மறை விஷயங்களை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இந்த குருவுடைய நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரத்திலிருந்து அடுத்தது திருப்பி கிருத்திகை நட்சத்திரத்துக்கே வருவார். ஏழாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது சுபத்துவமாக்கிடும். அப்போ ரெண்டுன்ற குடும்பம், அஞ்சுன்ற குழந்தை, ம மனசு, காதல், பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலைக்கு கொண்டு வரப்போகுது. இது எல்லாமே சாதகமான நிலைக்கு கொண்டு வந்துருச்சுனாலே உங்களை விட்டு போன எல்லா விஷயமும் திரும்ப கிடைச்சிரும், திரும்ப கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சனியோடைய குரு நட்சத்திரத்திலிருந்து சனியை குரு குரு பார்க்கும்போது ரெண்டாம் இடமும் அஞ்சாம் இடமும் ஆக்டிவேட் ஆகிடும். செகண்ட் ஹவுஸ் அப்படின்னு ரெண்டாவது வீடுன்றது குருவோட வீடு, அஞ்சாவது வீடு குருவோட வீடு. சனி வந்து குருவோட நட்சத்திரத்துக்கு போகும்போது உங்களுக்கு வந்து முயற்சியால் வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி நாலில் இருக்கிறதுனால இதில் ஒரு விஷயம் என்னென்னா, குறைவான விலையில் இருக்கிற வீட்டை வந்து அதிக விலைக்கு கொடுத்து வாங்க வச்சிரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து முடிவு எடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து சுக்கிரன் புதன்லாம் ஒன்றா கூடியிருக்கும்போது வெளிநாட்டு பயணங்கள், நிறைய டூர் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது டூர் போகிற அளவுக்கு வாய்ப்பு ஏற்படும்னா பொருளாதாரத்தில் அந்தளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். சில பேருக்கு வந்து நான் இந்த நிமிஷம் வேலை இல்லாமல் இருக்கிறேன், வேலைக்காவது கிடைக்குமா, மே மாதத்துக்கு அப்புறம் கிடைக்கும், குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கிடைக்கும், குரு பெயர்ச்சியிலேருந்து அடைய ஒரு ஆறு மாதத்துக்கு பெரிய வளர்ச்சியை தான் கொடுக்கும். இப்படி நிறைய ஏராளமான பாசிட்டிவான விஷயங்கள் எவ்வளோ இருந்தாலும் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குருவோடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கிறது முயற்சியால் வீடு வாகனம், சொத்துக்கள், குடும்பம், திருமண வாழ்க்கை எல்லாத்துலேயும் வெற்றியை கொடுக்கும். பணம் இல்லாதவங்களுக்கு கூட பண வரவுன்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பண வரவு, அதாவது இந்த நிமிஷம் பணம் இல்லை, ஆனால் கண்டிப்பாக குரு வந்து ஏழாம் இடத்துக்கு வந்தோடனே பண வரவுன்றது ஏராளமாக இருக்கும். பெரிய அளவில் முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுத்துரும் கண்டிப்பாக. இதில் குருவோடைய ஒன்பதாம் பார்வை வெற்றி ஸ்தானத்தை, முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறதுலாம் உங்களுக்கு எதை தொட்டாலும் வெற்றின்ற நிலையை தான் இந்த ஒரு வருட காலகட்டத்தை உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா அந்த மூணாம் இடம்ன்றது வெற்றி ஸ்தானம். வெற்றி ஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறது, அது சனியோடைய வீட்டை பார்க்குறது. அந்த சனியோடைய வீட்டில் உங்களுக்கு செவ்வாய், சந்திரன், அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியனோட நட்சத்திரம், தேவகுருவோடைய அணிகள் ஃபுல்லாகவே இருக்குது. அந்த தேவகுரு அணியுடைய பார்வை அங்கே விழும்போது அரசு வேலை, அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல் சப்போர்ட் பண்ணும். சந்திரன் அதிக அளவில் பயணங்கள், உடல் ஆரோக்கியம், மனத்தெளிவை ஏற்படுத்தும். அதுக்கு அடுத்தது செவ்வாய் வீடு, வாகனம், சொத்துக்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலிருந்து மேலக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த இடத்துல ஒரு பரிகாரம் ஒன்று சொல்லணும். செவ்வாயோடைய அம்சத்தில் இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, மனசு தான் வந்து அதிக அளவில் பாதிப்படைஞ்சு, ஏன்னா ஆறுக்குரியவராகவே வந்துடுவார் செவ்வாய். அதனால் உங்களுக்கு நீங்கள் தான் எதிரின்ற நிலை தான், வேறு யாருமே வீழ்த்த முடியாது. அவன் மனசு கெட்டு போகிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. ஏன்னா சந்திரன் அங்கே வந்து வலு இழந்துடும், மனசு கெட்டு போயிடும். அதேமாரி செவ்வாயும் எதிரி ஸ்தானமாக வரும். அப்போ வந்து இங்கே சாந்தமான ஒரு நிலையை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு யாரெல்லாம் வெறுத்துட்ருக்கீங்களோ அவங்கள ஃபஸ்ட்டு வெறுப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்தது அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லணும். அப்போ வந்து என் மனைவி, உங்களுக்கு உங்கள் மனைவியே ஏதாவது வலியை கொடுத்தாலும், உங்கள் கணவர் வலியை கொடுத்தாலும் அவர் நல்லா இருக்கணும், அவர் சந்தோஷமாக இருக்கணும், அவர் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதை நீங்கள் எழுதணும். அப்போ என் கணவர் என் மீது அதிக அளவில் பாசமாக இருக்கிறார், என் மனைவி என் மீது அதிக அளவில் பாசமாக இருக்காங்க, எல்லாமே எங்களுக்குள்ள ஒத்து, எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது, எல்லா விதத்துலேயும் நல்லா தான் நடந்துகிட்ருக்கு, நான் ஆசைப்பட்டது போலவே எல்லாமே எனக்கு கிடச்சிருச்சு, தொழிலில் நல்லா சிறப்பாக இருக்குது, வேலை நினச்ச மாதிரி கிடச்சிருச்சு, என்னோடய குழந்தை என் மேலே பாசமாக இருக்காங்க, குழந்தை மேலே நான் பாசமாக இருக்கேன். அந்த பாசிட்டிவான வார்த்தைகளை ஒரு ஒம்பது தடவை எழுத எழுதுனா ஒன்றா செவ்வாய் ஆக்டிவேட் ஆகும். செவ்வாய் ஆக்டிவேட் ஆகிட்டாலே நீங்கள் நினச்ச எல்லா விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? நீங்கள் நினச்ச எல்லா விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த ரைட்டிங் ப்ராசஸில் முழு மனசோட முழு மனதை வந்து செலுத்தி எழுதணும். ஏதோ ஒரு அவசர அவசரமாக ஸ்கூலில் காலேஜில் ரெக்கார்ட் நோட் எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த மாரி வந்து அவசர அவசரமாக எழுதுறதுனா அது யூஸ் ஆகாது. ரசித்து பொறுமையாக அப்படியே ஒரு ஒரு முழு மனசோடு எழுதும்போது தான் நமக்கு கர்மான்ற ஒரு தாக்கமே நம்மளை விட்டு விலகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிமிஷம் எல்லோரும் நல்லா இருக்கணும் எல்லாமே சொல்லுவோம். அடுத்த அரை மணி கழிச்சு யாராவது ஒருத்தவங்களை திட்டுவோம், யாராவது ஒருத்தர் கடுமையாக பேசுவோம். ஏன்னா ரெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா குரு வீடோட வீடு. அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கேதுவோட நட்சத்திரம் இருக்குது, சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்குது, சூரியனோட நட்சத்திரம் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில ஆகாத நட்சத்திரங்கள். சுக்கிரன் வந்து விரய நட்சத்திரம். அப்போ பேச்சாலே விரயமாகும் விருச்சிக ராசிக்கு. ஏன்னா ரெண்டாவது வீடு நான் சொல்கிறேன். அப்போ சூரியன் அங்கே இருக்குது, ரொம்ப கடுமையாக கோவப்பட வச்சு தொந்தரவு கொடுக்கும். கேது இருக்குது, பேச்சை கெடுத்து விட்ரும். அப்போ அந்த வாக்குஸ்தானன்ற ரெண்டாவது வீட்டுக்கே இவ்வளோ இருக்குது, அதை பற்றி பெரிய சப்ஜெக்ட்டு. அப்போ வந்து இங்கே அரை மணி நேரம் பேசிட்டு அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், நம்ம உண்மையாக இருக்கணும், நல்லதே நினைப்பேன் அப்படி இப்படின்னு ரொம்ப நேர்மறையாக எல்லாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பழைய மாதிரியே கடுமையாக அவனை பழி வாங்கணும், அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தை விதைச்சிங்கன்னா வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்திக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கோடீஸ்வர நிலையில் இருந்தவங்களே கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டு வலிகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அடமெண்ட்டாக இருக்கிறதும், திமிர்த்தனமாக இருக்கிறதும், கோபமாக இருக்கிறதும், கோபத்தை வெளிப்படுத்துறதும் தான் முக்கிய காரணம். இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கிற நானே ஒரு விருச்சிக ராசி தான், ஓகேங்களா? இந்த இதில் அதுக்காக நான் அப்படி இருக்கேன்னா என்னுடைய நான் அப்படி கேரக்டர் இல்லை. அது எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது பரிகாரங்கள். பரிகாரன்றது முழு மனசோடு எழுதக்கூடிய ரைட்டிங், செயல்கள். அடுத்த பரிகாரமே வந்து பார்த்திங்கன்னா கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்துல மீன்களுக்கு பொறி போடுறது ஒரு நல்ல பரிகாரம். மனசஸ்தானம் பலமாகும். சரி, நான் பரிகாரமாகவே சொல்லிட்டு இருக்கிறேன், பலனுக்குள்ளே திரும்பி போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா புதன் கூட வலு இழந்திருக்கிறார் அஞ்சாம் இடத்துல. எட்டுக்குரிய கிரகம் அஞ்சில் வலு இழக்கும் போது மனசு அடே சோகமாயிடும், வருத்தமாயிடும். செஞ்ச தப்பெல்லாம் இப்போ உணரக்கூடிய நேரமாகவே இருக்கும். நம்ம தம் மனைவிக்கு வலியை கொடுத்துட்டோம், தன் கணவருக்கு வலியை கொடுத்துட்டோம், தன் குழந்தைக்கு வலியை கொடுத்துட்டோம், தன் நண்பனுக்கு வலியை கொடுத்துட்டோம் அப்படின்ற அந்த குற்ற உணர்வு, பயம், பதற்றங்கள் எல்லாமே வெளிப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரம் இது. இந்த எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான வலையிலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்றால் குலதெய்வத்தை நாட வேண்டும். குலதெய்வத்திடமிடம் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். எதிர்மறை மனிதர்கள், எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் முழுமையாக தவிர்க்க வேண்டும். முழுக்க முழுக்க நல்ல விஷயங்களை நினைக்க வேண்டும், நல்லதை நினைக்க வேண்டும். நல்ல விஷயங்கள் நினைக்கும் போது தான் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இங்கே சுக்கிரனும் புதனும் ஒன்றாக கூடி இருக்கும்போது பெண்களிடம் பொறுமையாக நிதானமாக பேச வேண்டும். அந்த நிதானமாக கொடுத்துரும். ரொம்ப கடுமையாக பேசுனா விரயத்தை கொடுத்துரும், மனசு கெடுத்து விட்டுரும். இந்த மாதிரி செயல்களை செஞ்சிடாதீங்க. ஏன்னா வார்த்தைகள் வந்து டக்கு டக்கு டக்குன்னு பேச வச்சிடும். டப்பு டப்புன்னு பேசிட்டு வச்சிங்களேன், அடுத்தது விரயம்தான், வீழ்ச்சி தான். அந்த விரயம் வீழ்ச்சிக்குள்ளே நீங்கள் மாட்டிக்காதீங்க. நிதானமாக பொறுமையாக நீங்கள் பேச பேச உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமாக அமையும். அடுத்தது இப்போ கோச்சார ரீதியாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பலன் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அடுத்துக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமாக வந்து சந்திர ராகுவோடைய மூணாம் பார்வை குரு மேலே விழும்போது பின்னோக்கி பார்த்தாலும் பதினொன்றாம் பார்வை விழும். அது வந்து குருவுடைய நகர்ந்த பிறகு இந்த நேரத்தில் வந்து இந்த ட்ரேடிங் சம்மந்தமான விஷயங்கள், ஷேர் மார்க்கெட்டில் நிறையா ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் சந்திச்சிருப்பீங்க. திரும்பியும் அதே மாதிரி தவறுகளை திரும்பி செய்ய வைக்கும் செஞ்சிடாதீங்க. கடன் வாங்கி எந்த ஒரு சூழ்நிலையிலும் செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி காதல் என்ற விஷயத்தில் பொறுமை காக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு சில டெஸ்ட் பேப்பர் மாதிரி வரும். அந்த டெஸ்ட் பேப்பரில் நீங்கள் பாஸ் ஆகணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அஞ்சில் வந்து ராகு இருக்கிறார். அந்த மூணாம் பதினொன்றாம் பார்வையில் இல்லை மூணாம் பார்வையோ பின்னோக்கி பார்க்குறாருன்னு வச்சாலும் பதினொன்றாம் பார்வையில் கண்டிப்பாக வந்து குருவை பார்க்கும்போது அந்த ரெண்டுன்ற குடும்பம், பணம், அஞ்சுன்ற மனசு சார்ந்த விஷயம், காதல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து பேசும்போது வார்த்தைகளை விடவோ வெறுக்கவோ நீங்கள் செஞ்சிடக்கூடாது. அது உங்களுக்கு மேலும் வீழ்ச்சியை ஏற்படுத்தும். இதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டு நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டும் என்பது மிக அவசியம். அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பூனை நாய்க்கு பிஸ்கெட் போடுங்க. ஏன்னா செவ்வாயோடைய காரகத்துவம் செவ்வாயோடைய காரகத்துவம் மேலும் உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இந்த இது வந்து ரொம்ப உபயோகரமாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ள வகையில் இருக்கும், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய வேண்டிய அடுத்த பரிகாரம் ரத்த தானம் செய்யும்போது கோபம் குறையும். ரெண்டுன்ற குடும்பம், அஞ்சுன்ற மனசை குறிக்கக்கூடிய குரு செவ்வாயோட வீட்டில் இருக்கிறாரு, ஆறில் இருக்கிறாரு. கடன்லேருந்து முழுமையாக விடுதலை அடைஞ்சிடலாம். சில பேருக்கு ரத்த தானம் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும். அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா தொடர்ச்சியாக நீங்கள் ரத்த தானம் யாராவது ஒருத்தவங்கள பண்ண வச்சிங்கன்னா கூட நல்ல பலனை கொடுக்கும். வாட்ஸ்அப்பில் ரத்தம் வேணுன்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை தகவல் கொடுத்தா கூட நல்லது கொடுக்கும். அது இந்த செயலை நீங்கள் செஞ்சு அது சக்ஸஸ் ஆகும்போது ரொம்ப நல்லது. ரத்த தானம் பண்ணும்போது அதை முழுக்க முழுக்க வந்து அதை ரத்தத்தை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். சில பேர் பிளட் பேங்க்கில் வாங்கி வச்சுப்பாங்க, அதுவாக பண்ணிட்டா கூட போதும். அதை யூஸ் பண்ணுறாங்க இல்லை, அடிக்கடி நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தால் ஏதாவது ஒரு வாட்டி அந்த ரத்தத்தை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அப்போ பண்ணும்போது உங்களுக்கு முழுக்க முழுக்க பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஜாதகம் ஏதாவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எழுதிட்டு உங்களுக்கு தெளிவாக ஃபோனில் சொல்கிறேன். வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்குது, இந்த மேலே கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.